ராதிகா அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அங்கே போகிறாங்க ஈஸ்வரி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. போனவொடனே எதுக்காக இங்கே வந்தீங்க, ஏன் வந்தீங்க, எதுக்கு போங்க முதல்ல வெளியே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. எவ்வளோ தைரியம் தான் என் குழந்தைய நீங்கள் கொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எனது நான் கொன்னேனா, நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் தான் பிடிச்சி தள்ள, நீங்கள் வேணும்னு தான் அந்த குழந்தைய நீங்கள் சாகடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை, நான் பிடிச்சி தள்ளலை, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தயவு செய்து நீங்கள் பேசாதீங்க, வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அப்படியே வராங்க. கோபி, நான் அப்படி பண்ணுவேனா கோபி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கம்மா, குழந்தை இறந்துடுச்சு, நீங்கள் நினச்சது நடந்துடுச்சுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஈஸ்வரிக்கு பயங்கரமாக இன்னும் டென்ஷன் ஆகுது. அப்படியே வெளியே வராங்க, அழுதுகிட்டே வராங்க. அழுதுகிட்டே வந்து வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து பாக்கியா வராங்க. என்ன அத்தை ஹாஸ்பிட்டல் போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, அவங்களாம் அங்கேயே இருக்காங்க, நான் மட்டும் வந்துட்டேன். அப்போ நீங்கள் நைட்டு ஃபுல்லாக தனியாக இருந்தீங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. ஆமாம் பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, இப்போ எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ, நல்லா தான் இருக்காங்க. சரி பாக்கியா, அவங்க வர நேரம் ஆயிடுச்சு, நீ போ, நான் அப்புறமா வரேன், உன்னை அப்புறமா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அங்கேருந்து பாக்கியா போகிறாங்க. பயங்கரமாக கோவம் வருது ராதிகாவுக்கு. இங்கே பாருங்கள், இனிமே நான் இங்கே இருக்கவே மாட்டேன். நான் எங்கள் அம்மா மயு 3 பேருமே சேர்ந்து எங்கள் அம்மா கூட ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோபி சொல்கிறாரு, எதுக்காக நீ அங்கே ஊருக்கு போகிறேன்னு, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக ஏன் இருக்கணும்? உங்கள் அம்மா என் குழந்தைய கொல்லணும்னு நினச்சாங்க, கொன்னுட்டாங்க. உங்கள் அம்மா கிட்டலாம் என்னால் வந்து இனிமேல் இருக்க முடியாது, நான் எங்கள் அம்மா கூடயே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, ஆமாம், உங்கள் அம்மா கிட்ட யார் இருப்பா, உங்கள் அம்மா கிட்டேருந்து தப்பிச்சு போனால் போதும் தான் நாங்கள் நினைக்கிறோம், தயவு செய்து கேட்குறேன், என்னை விட்டுருங்க கோபி அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவும் அவங்க அம்மா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க கோபி, நான் வீட்டுக்கு வரேன்னா அங்கே உங்கள் அம்மா இருக்கக்கூடாது, அப்படி உங்கள் அம்மா இருந்தாங்கன்னா நான் அங்கே வரமாட்டேன், ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோபியால் எதுவுமே பேசவே முடியல. சரி பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வந்தவொடனே உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ தைரியம் இருந்தால் இனிமேல் இந்த வீட்டை விட்டு போகாமல் இன்னும் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா பயங்கரமாக கத்துறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தான் எல்லாம் பண்ணீங்க, இனிமேல் என் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு ராதிகாவும் சொல்கிறாங்க. என்ன கோபி இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா நான் என்னம்மா பண்ண முடியும், குழந்தை இறந்தது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கிறது. அப்படியே வராங்க, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வெளியே வராங்க. வீட்டை விட்டு பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. வெளியே வந்தவொடனே அப்படியே பாக்கியா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பயங்கரமாக ஈஸ்வரி அழறாங்க. என்னாச்சு அத்தை, எதுக்காக நீங்கள் இப்படி அழறீங்க அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து கோபியை நம்பி தான் போனேன், அவன் என்னை நல்லா பார்த்துப்பான்னு நான் நினச்சேன். கடைசியில் அங்கே நான் எந்த தப்புமே பண்ணலை, எல்லா தப்புமே நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு என்னை வீட்டை விட்டே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க பாக்கியா. அத்தை விடுங்க அத்தை, நான் தான் இருக்கல, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை பாக்கியா, நான் வரல பாக்கியா, நான் எங்கேயாவது போயிடுறேன் பாக்கியா, எனக்கு யாருமே வேணாம் பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அத்தை அப்படிலாம் பேசாதீங்க அத்தை, தயவு செய்து பேசாதீங்க, நான் இருக்கேன், நானும் உங்களுக்கு ஒரு பொண்ணு தான், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை, கூடயே போகிறாங்க ஈஸ்வரி. அப்படியே கோபி ரொம்ப டென்ஷனாக இருக்காரு. ஐயோ அம்மாவை இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எதுவுமே பேசவே இல்லை. ராதிகா அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. ஒரு வழியாக அந்த வெளியே அனுப்பிட்டோம். இல்லைன்னா அப்பா இந்த வீட்டில் யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது. இங்கே பாரு ராதிகா, உனக்கு ரெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுவுமே வாங்கிட்டு வர தேவையில்ல, சரியா? நீங்கள் கவலைப்படுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் என்னை பார்த்துக்க எங்கள் அம்மா இருக்காங்க அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் பார்த்துக்கிறேன், ராதிகா மயூர் ரெண்டு பேரும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேலை இருந்தால் போய் பாருங்கள் அப்படின்னு.